ஒருத்தனை ஏமாற்றணும்னா அவனை ஆசையை தூண்டினா மட்டும் போதும், அவனையே ஏமாறுவான்.
Welcome back to my channel. நம்ம மத்தியானம் வந்து அவசர அவசரமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹை மார்க் எடுத்தவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப சுமாரான கல்லூரியும் கிடையாது, ரொம்ப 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 சுமாரான கல்லூரியில சேர்ந்திருக்காங்க. அந்த சேர்ந்தது வந்து அந்த ஸ்டூடெண்டோட அறியாமையா இல்ல இந்த மாதிரி கன்சல்டன்ட் போலி தொண்டு நிறுவனங்கள் மூலியமா போய் அந்த காலேஜில் சேர்ந்தாங்களா, இல்ல அங்க இருக்கிற காலேஜில் இருக்கிற ஃபேக்கல்டி வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு பயந்து டார்கெட் பண்ணி ஆசை வாசை பேசி வந்து மாணவரை அந்த காலேஜுக்கு கூட்டு போனாங்க இல்லையான்னு தெரியல. இது இவங்க மூணு பேர் மேலேயும் நான் பிளேம் பண்ண மாட்டேன். சுயமா சிந்திக்கிற அறிவு இருக்கிற மாணவர்கள் வந்து இந்த சேர்ந்திருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க இவ்வளவு வருஷம் வந்து நீங்க படிச்சது பிளஸ் டூல வர நீங்க படிச்சது எல்லாமே ஒரு நல்ல கல்லூரியில் சேர்ந்து வாழ்க்கையில வந்து பெரிய லெவல் ஆகணும்னு நீங்க சேர்ந்தவங்க. ஏன் பெரிய காலேஜ் சொல்றோம்னா அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்போசர் அங்க இருக்கும்னு. இந்த மாதிரி ஒரு சுமாரான கல்லூரியில சேர்ந்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்போசர் என்னவா இருக்கும்? அதே மாதிரி வந்து அந்த கல்லூரியில சேர்றதுக்கு முன்னாடி மாணவர் யோசிக்கணும். மாணவர் வந்து ஒன்னே ஒண்ணுதான் நினைச்சாங்க, ஏன்னா மார்க்கு அதிகமா ஒரு நூத்தி எண்பதுக்கு மேல நிறைய காலேஜ் வந்து ஃப்ரீயா கொடுத்தாங்க. அவங்க எல்லாமே ஃப்ரீயா கொடுத்தாங்க நீங்க நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்து மத்தவங்ககிட்ட டொனேஷன் வாங்கினது. ஆனா உண்மையிலே வந்து இந்த வீடியோ கூட வந்து இனிமே வந்து நான் யூடியூபே வந்து நான் பண்ண வேணாம் முடிவு பண்ணலாம்னு அப்படி ஒரு மைண்ட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா கூட இருக்கிற சக youtubers, ஏன்னா வந்து கணக்கு அறிவியல் கண்ணாடி போட்டுக்கிட்டு ஹாய் எவ்ரி ஒன் நான் ரொம்ப செடியும் நான் ஐயோ நான் அப்படி சொன்னவங்க அஞ்சு டீம் வச்சு பண்ணது அவங்களுடைய சாய்ஸ் வந்து நாங்க வெரிஃபை பண்ணி கொடுத்து அப்படி பண்ணவங்க ஒரு ஏழு எட்டு பேர் வந்து எனக்கு ஆடியோ அனுப்புனாங்க. அந்த ஆடியோல வந்து அவங்க அந்த சாய்ஸ் வந்து ஆர்டர் பண்ணும்போது திருப்பி திருப்பி ஒரு மூணு காலேஜ் மட்டும்தான் கோயம்புத்தூர்ல சொன்னாங்க. ஒரு காலேஜ் சென்னையில, ஒரு காலேஜ் ஜே சிஎன்என், ஒரு காலேஜ் புல்டோசரு டிராக்டருக்கெல்லாம் ஒரு ஃபேமஸ் ஒரு மூணு இடத்துல இருக்கிற காலேஜ், அப்புறம் கோயம்புத்தூர்ல டி இஷு அனிஷ் தனிஷ் ஏதோ ஒரு காலேஜ் தான் திருப்பி திருப்பி சார் இந்த காலேஜ் வைங்க இந்த காலேஜ்னு சொல்லி அதே கணக்கு அறிவியல் ஓட டீம் அந்த கணக்கு அறிவியல் சொன்னதுக்கான ஆடியோ நான் வச்சேன்னா மூஞ்சி எங்க போய் வைப்பாங்க? நான் இப்படின்னு சொன்னவங்க சொல்லக்கூடாது. ஏன்னா நம்மளும் அதே ஃபீல்ட்ல இருக்கோம். ஒரு மாணவர வாழ்க்கையே நீங்க கெடுக்காதீங்க. இதே மாதிரி மத்த ரெண்டு மூணு பேர் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த மாதிரி திருப்பி திருப்பி ஒரு அஞ்சாறு காலேஜ், அதாவது நீங்க வந்து நூத்தி பத்து நூத்தி இருபது மாணவர்கிட்ட வந்து நீங்க கமிஷன் ஆயிங்க, பில்டிங் கட்டுங்க, கொள்ளை எது வேணாலும் பண்ணுங்க. ஆனா ஒரு நல்ல மார்க் எடுத்த மாணவன வாழ்க்கையை நீங்க கெடுத்தீங்க வைங்க, அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் மாணவர்கள் சொந்தம்னு சொல்றதுலாம் வந்து வீண் பேச்சு. இப்போ வந்து நான் ஒரு P D F வச்சேன். அந்த P D F வந்து போன வீடியோ நான் கொஞ்சம் அவசரமா பண்ணும்போது அந்த வீடியோ கொஞ்சம் பிளர் ஆனாலும் எல்லாருமே பாத்தீங்க. ஆனா அவ்வளவு ஃபீல். இதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் மாணவர்கிட்ட இருக்கிற அறியாமை, அடுத்தது இன்ஃபுளுயன்சர்ஸ். இன்ஃபுளுயன்சர்ஸ் அது யார் யாருன்னா நிறைய ஏஜென்ட்ஸ், கன்சல்டன்ட் போக வந்து youtubers. இந்த செகண்ட் ரவுண்ட்ல அதிகமா பாதிக்கப்பட போறது யூடியூபர்னாலதான். ஏன்னா நாங்க சாய்ஸ் லிஸ்ட் ஃப்ரீயா பண்ணி தரோம், ஃப்ரீயா பண்ணி தரோம், ஃப்ரீயா செக் பண்ண சொல்லி அந்த ஃப்ரீயா செக் பண்ணும் போதே அவங்க சொன்னது ஆடியோ ப்ரூஃபோட வச்சிருக்கேன். அந்த ஆடியோ ப்ரூஃப் வச்சேன்னா மூஞ்சியை எங்க போய் வைப்பீங்க? ஏன்னா அந்த ஒரு தர்மம்காக வந்து இந்த ஆடியோ நான் வைக்கல. இந்த ஆடியோ வச்சேன்னா டோட்டல் வந்து என்ன ஆயிருவீங்க? இப்படி வந்து அஞ்சரை லட்சம் வந்து அஞ்சாயிரம் போய் நின்றுவீங்க. புரியுதா? சோ அதனால எத்திக்கல் எத்திக்கல் எத்திக்கல். நல்ல மாணவனுக்கு அவனுக்கு மார்க் நூத்தி எழுபத்தி ஒன்பது பையனுக்கு அதுக்கேத்த மாதிரி மார்க்ல சொல்லுங்க. அதுவும் அந்த ஆடியோல என்ன சொல்றாங்கன்னா, சார் இந்த காலேஜ்ல வந்து டுவெண்ட்டி பிப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்காங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கு, அண்ட் டென் பர்சன்ட் இருக்கு, போக கணக்கு அறிவியல் வாத்தியார் சொன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். ஏங்க நீங்க வந்து ஏஜென்டா இதா இருக்கீங்க. அதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேர், நான் யாரையும் சொல்ல விரும்பல, இது ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா வச்சுக்கோங்க. நீ உங்களால எத்தனையோ மாணவர்களோட வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க ரவுண்ட் டூல. ஏன்னா நீங்க வந்து அந்த மாணவனுக்கு வந்து உங்களுக்கு கமிஷன் கொடுக்கிற காலேஜுக்கு நீங்க பண்ணது அவனோட அறியாமையை யூஸ் பண்ணிட்டீங்க சார். ஜெனியூனா வந்து ஏற்கனவே நம்ம ரெண்டு மூணு வீடியோ சொன்னோம். அவங்க வந்து தனியா ரெண்டு மூணு காலேஜ் சொல்லும் போதே புரிஞ்சுக்கணும். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நூத்தி எழுபது நூத்தி அறுபத்தஞ்சு பையனுக்கு அந்த காலேஜையே நீங்க பிரிஃபர் பண்ணணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க சார். அறிவியல் சார், கணக்கு சார், நீங்க நல்லா பண்றீங்க. ஆனா பையனோட வாழ்க்கையில நீங்க நல்லா பண்ணிட்டீங்க. அஞ்சு பேர் கொண்ட டீம் சொல்லி வச்சு நாங்க சோசியல் பண்றேன்னு சொல்லி நல்லா பண்ணிட்டீங்க சார். இந்த பாவம்லாம் இந்த பையங்களோட இதெல்லாம் வந்து தரமற்ற கல்லூரியில சேர்ந்தாங்கன்னா சார் அந்த காலேஜ் லோ ஃபீஸ் ஓகே, அந்த காலேஜ் growth சொல்லலாம். க்ரோயிங் காலேஜுக்கும் growth ஆன காலேஜுக்கும் வித்தியாசம் இருக்கு. growth வேற, growing வேற. ஓ, கணக்கு அறிவியல்கிட்ட வந்து நான் இங்கிலீஷ் பேசிட்டேனோ, சாரி சார். சோ அதனால மாணவர்கள் நீங்க வந்து யாரும் இவனை என்னையே நம்பாதீங்க. நானும் ஒரு இன்ஃபுளுயன்சர் தான், என்னையே நீங்க நம்பாதீங்க. சார் பேசுறாரு கழுவி கழுவி ஊத்துறாருன்னா என்னையே நீங்க நம்பாதீங்க. சுயமா நீங்க முடிவெடுங்க. அவங்கள மேல நம்ம ஏஜென்ட்ஸை மேல குற்றம் சொல்லி தப்பு இல்லை, யூடியூபர் குற்றம் சொல்லி தப்பு இல்லை, காலேஜில் வேலை பார்க்குற ஃபேக்கல்ட்டியை சொல்ல தப்பு இல்லை. இது எல்லாமே அவங்கவுங்களோட வயிற்று பசிக்காக செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா சுயமா சிந்திக்கிற மாணவர்கள், பெற்றோர்கள், நீங்க தான் வந்து ரொம்ப அவேர்னஸா இருக்கணும். நம்ம முடிந்த வர வரன அவேர்னஸ் வீடியோ நிறைய போட்டிருந்தோம். ஆனா இந்த அவேர்னஸ் வீடியோ இருந்தாலும் நீங்க தான் வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு உங்களுக்கு தான் பிரித்த இது தெரியணும். உங்களை வந்து ஏமாற்றுறதுக்கு ஒரு கும்பலே இருக்கு, எந்த ரூபத்திலாம இருக்கலாம். ஆனா அந்த கும்பல்ல இருந்து தப்பிக்கிறது உங்க கடமை தான். யாரையும் நம்பாதீங்க சார், ஈவன் என்னையே நம்பாதீங்க. புரியுதா? நான் திருப்பி திருப்பி சொல்றேன், என்னையே நம்பாதீங்க. நீங்களே உங்களுக்காக முடிவெடுங்க. ரியல் ஃபேக்ட்ஸ். இப்போ வந்து நான் டேட்டா கொடுக்குறேன், அந்த டேட்டா தான் உண்மை. நான் இந்த காலேஜில் வந்து யானை அங்கே பார் அது யானை, அது பார் பூனை, அதுன்னு நம்ம எது வேணும்னா சொல்லலாம். ஆனா எது யானை எது பூனைன்னு உங்களுக்கு தான் வந்து பிரித்து பார்க்க தெரியணும். ஸோ அதனால என்னால் அதிகமாக பேச முடியலைங்க. ஏன்னா நிறைய சாய்ஸ் ஃபில்லிங் நம்மகிட்ட கைட் பண்ணவங்க திருப்பி திருப்பி வந்து அவங்க சொன்ன காலேஜஸே திருப்பி திருப்பி யாரா சொல்லுங்கன்னு சொல்லும்போது திருப்பி திருப்பி ஒரு மூணு நாலு யூடியூபர்ஸோட பேர் தான் திருப்பி திருப்பி சொன்னாங்க. அந்த மூணு நாலு யூடியூபரும் திருப்பி திருப்பி ஒரு நாலஞ்சு காலேஜை மட்டும்தான் சஜஸ்ட் பண்ணாங்க. ஏன்? நல்லா யோசிச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில. அந்த YouTubers and agency, consultants, college வேலை பார்க்க ஃபேக்கல்ட்டி, இவங்க யாரையும் நான் குறை சொல்ல விரும்பல. அவங்க உங்களை ஏமாற்றணும்னு நினைச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏமாற்றுறதுல வழியில விழாம தப்பிக்கிறது உங்க பொறுப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இல்ல பிடிக்கலையா ஷேர் பண்ணுங்க. நீங்க ஏமாந்துட்டீங்க. ஏன்னா வந்து நாளை காலையில எல்லாத்துக்கும் வந்து டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் வரும்போது தெரியும், ஆஹா நம்ம ஏமாற்றப்பட்டோமேன்னு நீங்க படுவீங்க. நீங்க ஏமாற்றப்பட்டு இருப்பீங்க. உங்களுடைய மூணாவது ரவுண்டு மாணவர்கள் ஏமாற்றப்படக்கூடாதுன்னு நல்ல எண்ணத்துல இந்த ரவுண்ட் டூ மாணவர்கள், ரவுண்ட் ஒன் மாணவர்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரவுண்ட் த்ரீ மாணவர்களுக்கு இல்லை முடிஞ்சவரை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, பிடிக்கலன்னாலும் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப்.